கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி உங்களுக்காக. இன்று ஆண்டவராகிய கிறிஸ்து தன்னையே நமக்கு உண்ண உணவும் குடிக்க பானமுமாக தனது சதையையும் இரத்தத்தையும் தருவதை பாசத்தோடு விளக்குகின்றார். யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகளிலே, நானே விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு, மானிட மகனின் சதையை உண்டு இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் நிலைவாழ்வு அடைய மாட்டீர்கள். என் சதையை உண்டு இரத்தத்தை குடிப்பவன் என்றுமே சாகான் என்று ஆண்டவர் வாக்குறுதி தந்து தன்னையும் தருகிறார். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே எதையும் ஒன்றை இழக்காமல் ஒன்றை நாம் தேடிக்கொள்ள முடியாது. அன்னையின் உதரத்திலே தாயின் இரத்தம் நமக்கு உணவாக மாறுகிறது. தாய் தன்னையே உணவாக நமக்கு தருகின்றாள். ஒரு தகப்பனின் வியர்வை நமது வாழ்வாக மாறுகின்றது. இவ்வாறு தாயின் இரத்தமும் தந்தையின் வியர்வையும் ஒரு மகனை ஒரு மகளை உருவாக்க தியாகமாக நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அன்பானவர்களே, எல்லாவற்றிலும் மேலான தியாகம், மேலான அன்பு, தன் நண்பனுக்காக தன் உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இல்லை என்று இறைவன் சொல்லுகின்றார். இந்த உலகத்துல கணவனுக்காக மனைவியோ, மனைவிக்காக கணவனோ, நண்பனுக்காக நண்பனோ உயிரை கொடுத்ததே இல்லை. ஆனால் நமது நல்ல மேய்ப்பர் இயேசு கிறிஸ்து நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தார். தன் உடல், பொருள், ஆவி அத்தனையும் அர்ப்பணித்தார். தந்தையாம் கடவுள் நம்மீது கொண்ட அன்பின் நிமித்தம் தன் மகனை இழந்தார். மகனாகிய கிறிஸ்து நம்மை மீட்டெடுப்பதற்காக தன் உயிரை இழந்தார். அன்னை மரியாள் மீட்பின் திட்டத்திலே அவர் அன்னையின் அன்பு பிள்ளைகளாகிய நம்மை ஆண்டவர் பாதத்திலே கொண்டு சேர்க்க வேண்டிய மீட்பின் திட்டத்திலே தன் மகனையே இழந்தார். திருத்தூதர்கள் ஆண்டவரின் அரசை கட்டி எழுப்புவதற்காக தங்களையே முற்றிலுமாக இழந்தார்கள். எல்லோரும் இழந்ததின் பொருட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட கடவுளுக்கு நாம் எதை இழந்திருக்கிறோம்? நான் என்ற அகந்தை இழந்திருக்கிறோமா? எனக்கு எல்லாம் தெரியும் என்ற பெருமையை இழந்திருக்கிறோமா? ஜாதி உணர்வை இழந்திருக்கிறோமா? பொருளாதாரத்தில் நான் மேன்மையானவன் என்ற நிலையை உண இழந்திருக்கிறோமா? ஆவியிலே நிறைந்தவன் நான், என்னை போன்று யார் ஜபிப்பார்கள்? என்னை போன்று யார் இறைவார்த்தை அறிவிக்க முடியும்? நான் செய்கின்ற பணியை, நான் பாடுகின்ற பாடலை விட யார் சிறப்பாக பாடிவிட முடியும் என்ற பெருமையை இழந்திருக்கிறேனா?
நிறவேற்றுமை, மன்னிக்காமை, பொறாமை, வெகு எல்லா சண்டை சச்சரவு, அழுக்காறு, அவமான பிரச்சாரங்கள், எதை நாம் இழந்திருக்கிறோம்? ஆனால் எதையுமே இழக்காமல் எல்லாவற்றையும் நாம் தேடிக்கொண்டதாக பெருமைப்பட்டு கொண்டிருப்பதில் இந்த போலியான வாழ்க்கை ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். ஆண்டவர் சொல்லுகிறார், என் சதையை உண்டு இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வடைய மாட்டீர்கள். அவரது சதையும் இரத்தத்தையும் நாம் உணவாக உட்கொள்ளவும் குடிக்கவும் வேண்டுமானால் நாம் இவற்றையெல்லாம் இழந்து பரிசுத்தப்பட்டால் தான் முடியும். எனவேதான் யாவே தகப்பன் இழந்ததைப் போல, சுதனாகிய கிறிஸ்து இழந்ததைப் போல, அன்னை மரியாள் இழந்ததைப் போல, திருத்தூதர் இழந்ததைப் போல நானும் என்னையே இழக்க முன்வர வேண்டும். அவ்வாறு வந்தால்தான் பிறருக்கு நாம் வாழ்வாக முடியும். இந்த ஆண்டவர் அதைத்தான் நம்மிடம் கேட்கின்றார். நான் என்ற அகந்தையை இழந்து உன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்தொடர், அப்பொழுது நீ என் சீடனாயிருப்பாய். ஆனால் இன்றோ எல்லோரும் சீடர்கள் என்று சொல்லுகிறார்கள். கணவனா கணவனாக மனைவியாக எல்லோரும் குடும்பத்தில் இறை அரசை கட்டி எழுப்பும் சீடர்கள் தான். பொதுநிலை ஊழியர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், திருத்தொண்டர்கள் எல்லோரும் ஆண்டவர் அழைக்கப்பட்டவர்கள் தான். இதிலே எனக்கு நான் என்ற பெருமை பாராட்டுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஆண்டவர் அழைத்த அழைப்பு மேன்மையானது. அந்த அழைப்பிலே நான் என்னை இழந்தால் ஒழிய ஆண்டவர் நம்மை குறித்து நீயும் ஆபிரகாமின் மகன் என்று சொல்ல எந்த தடையும் இராது. எனவே நாம் ஆண்டவருக்காய் எல்லாவற்றையும் இழப்போம். ஆண்டவர் நம்மை வாரி அணைத்துக் கொள்வார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, உமது அன்பின் நிமித்தம் திருக்குமாரனை எங்களுக்கு பலியாக தந்தீர். அவரோ தன் உடலையும் இரத்தத்தையும் எங்களுக்கு பானமாகவும் உணவாகவும் தந்தார். அதை உட்கொள்ளும் நாங்கள் அந்த கிறிஸ்துவின் படிப்பினைகளை கை கொள்ளாமலும் திருச்சட்டங்களை நாங்கள் முற்றிலுமாக வாழ்க்கையில் கடைபிடிக்காமலும் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து, ஆனால் வெளியரங்கமான எல்லா வேடங்களையும் அணிந்து கொண்டு திரிகின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னிங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் உண்மையான உமது அன்பின் பிள்ளைகளாக இருந்தால் ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் அன்பு செய்யவும் எந்த வேறுபாடுமின்றி எல்லோரையும் அரவணைத்து வழிநடக்கவும் உமது அன்பின் அரசை இந்த உலகிலே கட்டி எழுப்பவும் ஜாதி என்ற அலகையை நாங்கள் கொன்றொழிக்கவும் எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம் அப்பா. எங்களை ஏற்றுக்கொள்ளும். உமது உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளும் நாங்கள் அதே குணநலங்களோடு நாங்கள் வாழ எங்களை மாற்றுவீராக. அன்னையே பரிசுத்த மாமரியே, உமது அன்பின் மகன் இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக. அனைத்து எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, ஒவ்வொரு திருப்பலியிலும் இந்த ஞாயிறு இந்த திருப்பலியிலும் கூட நீங்கள் ஆண்டவர் சதையும் இரத்தத்தையும் உண்ணப்போகிறீர்கள். கொஞ்சம் சற்று நிதானித்து யோசித்து அந்த ஆண்டவரின் திருவிருந்திலே கலந்து கொள்ளுங்கள். இந்த உடலையும் இந்த இரத்தத்தையும் உட்கொள்வதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை யோசித்து பார்த்து ஒப்புரவு அருட்சாதனத்திலே நம்மை பங்கு கொடுத்து முற்றிலுமாக கழுவப்பட்டவர்களாய் எந்தவித கசப்போ வெறுப்போ வைராக்கியமோ அகந்தையோ ஆணவமோ இல்லாதவர்களாய் பரிசுத்தத்தோடு ஆண்டவர் இரத்தத்தையும் உடலை உண்போம். அவரது அரசை கட்டுவோம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.